ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு மசாலா பண்ணணும், வாங்க பண்ணலாம். சிக்கன் எடுத்து நம்ம போட்டுக்கணும். இல்லை வாங்க போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம மிளகாய் தூள் போடணும், வாங்க போட்டுக்கணும்.
ம்.
நம்ம மல்லித்தூள் போட போகிறோம், வாங்க போட்டுக்கணும்.
போதுமா?
இது வந்து நம்ம சி chicken sixty five masala போடணும், வாங்க போட்டுக்கணும். எல்லாமே போட்டுருவோம்.
ஆமாம், எல்லாத்தையும் போட்டு. அ
இது தயிர் இப்போ நம்ம எல்லாமே ஊற்ற போகிறோம்.
ம், போதும்.
இப்போ நம்ம புளிய போகிறோம்.
ம், ஓகே.
இப்போ வந்து இது உப்பு வாங்க போட்டுருவோம். போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து கிண்ட போகிறோம். வாங்க இப்போ நம்ம கார்ன் கார்ன் போட்டுருவோம். இஞ்சி பட்டு பேஸ்ட்டு கலந்துக்கலாம் வாங்க. பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம், வாங்க போட்டுருவோம்.
ம்.
மூஞ்சி பாரு. அதே மூழ்கிட்டாமா.
அடுத்து நம்ம லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஃப்ரை பண்ணலாம். இப்போ இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க, வாங்க ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டியா?
இன்னும் ஊத்து நிறைய.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சிக்கன் எண்ணெய் சூடு அடிச்சு வாங்க சிக்கன் போடலாம். செஞ்சாச்சு, வாங்க சாப்பிடலாம்.